என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே,
சாதி ஒழிப்பே சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் பகுதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கிணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
முற்பட்ட வகுப்பினருக்கு பத்து வீத இடஒதுக்கீடு வழங்கும் முடிவு இடஒதுக்கீட்டை ஒழித்து கட்டும் பாஜகவின் நடவடிக்கை என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல் திருமாவளவன் குற்றம் சாட்டியுள்ளார்.
இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், முற்பட்ட வகுப்பினரில் பொருளாதார ரீதியில் பின்தங்கியவர்களுக்கு பத்து சதவிகிதம் இடஒதுக்கீட்டை அளிக்க வகை செய்யும் சட்ட திருத்தத்தை மத்தியில் ஆளும் பாஜக அரசு கொண்டு வந்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இது உண்மையில் அவர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கும் நோக்கம் கொண்டதல்ல, மாறாக ஏற்கனவே இருக்கும் இடஒதுக்கீட்டை ஒழித்து கட்டுவதற்கான சதித்திட்டம் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல் திருமாவளவன் குற்றம் சாட்டியுள்ளார். தேர்தல் ஆதாயத்திற்காக முற்பட்ட வகுப்பினரை ஏமாற்றும் இந்த மோசடி முயற்சியை பாஜக அரசு கைவிட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இடஒதுக்கீடு என்பது வெறும் பொருளாதார அடிப்படையில் வழங்கப்படுவதல்ல, பல நூறு ஆண்டுகளாக நிலவி வரும் சமூக பாகுபாடுகளால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சமத்துவ நோக்கில் வழங்கப்படுவது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதை உச்சநீதிமன்றம் இந்திரா சஹானி வழக்கின் தீர்ப்பு உட்பட பல்வேறு தீர்ப்புகளில் சுட்டிக்காட்டியிருப்பதாகவும், உச்சநீதிமன்றத்தின் அரசியலமைப்பு சட்ட அமர்வுகளில் வழங்கப்பட்ட தீர்ப்புகளுக்கு எதிராக இந்த இடஒதுக்கீட்டை மத்திய அரசு கொண்டு வந்துள்ளதாகவும் தொல் திருமாவளவன் குற்றம் சாட்டியுள்ளார். பாஜக அரசு நீதித்துறையை மதிக்காது மட்டுமன்றி இடஒதுக்கீட்டுக்கு எதிரானது என்பதற்கும் இது ஒரு சான்று என்றும் அவர் தமது அறிக்கையில் தெரிவித்துள்ளார். பாஜக ஆட்சிக்கு வந்ததிலிருந்தே எஸ்சி, எஸ்டி, ஓபிசி இடஒதுக்கீட்டை கொஞ்சம் கொஞ்சமாக சிதைத்து வருவதாகவும், இடஒதுக்கீட்டை ரத்து செய்கிறோம் என வெளிப்படையாக கூறாமலேயே அதை முடக்கிக் கொண்டிருப்பதாகவும் தொல் திருமாவளவன் குற்றம் சாட்டியுள்ளார். இடஒதுக்கீட்டுக்கு பொருளாதார அளவுகோலை வைப்பதன் மூலம் இடஒதுக்கீட்டின் அடிப்படையையே தகர்க்க நினைப்பதாகவும், முற்பட்ட வகுப்பினருக்கு உதவுவது போல் பாஜக அரசு கொண்டு வந்திருக்கும் இந்த சட்ட திருத்தம் உண்மையில் அவர்களை ஏமாற்றும் நோக்கம் கொண்டதே என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். பாஜக தோல்வி பயத்தில் மேற்கொண்டுள்ள இந்த நடவடிக்கையை எவரும் ஏமாற மாட்டார்கள் என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல் திருமாவளவன் தெரிவித்துள்ளார்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே,
மத்திய அரசை கண்டித்து பல்வேறு தொழிற்சங்கங்கள் ஒன்றிணைந்து நாடு முழுவதும் இன்று நடத்திய முழு அடைப்பு போராட்டம் மற்றும் ஆர்ப்பாட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் நடைபெற்ற சாலை மறியலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முதன்மைச் செயலாளர் தேவ பொழிலன் தலைமையில் ஏராளமான விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் கலந்து கொண்டு மத்திய அரசுக்கு எதிராக முழக்கங்களை எழுப்பினர்.
சிறு குறு தொழில் நிறுவனங்கள் அனைத்தையும் முடக்கி தனியார் மயமாக்குவதற்கான முயற்சியை, அது கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கான தலைமை இயங்குவதற்கான முயற்சி மேற்கொண்டு வருகிறார்கள். அதே சமயத்தில் விவசாயிகளுடைய கூலி தொழிலாளர் உயர்வை இருபத்தோரு ஆயிரமாக உயர்த்த வேண்டும், விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்த வேண்டும், மத தீவிரவாத இயக்க கொள்கைகளை கடைபிடிப்பதை நிறுத்த வேண்டும், அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும் போன்ற கொள்கைகளை வலி வலியுறுத்தி இந்தியா முழுவதும் அரசியல் கட்சியுடைய சார்ந்த தொழிற்சங்கங்கள் அனைத்தும் வேலை நிறுத்தத்தை ஈடுபடுத்திக் கொண்டிருக்கிறோம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே,
நாமக்கல் கிழக்கு மாவட்டம் வெண்ணந்தூரையை தனி வார்டாக மாற்றக்கோரி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் செயல் அலுவலரிடம் மனு அளிக்கப்பட்டது. பேரூர் செயலாளர் நடராஜன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட பொருளாளர் மற்றும் மகளிர் அணி மாவட்ட பொறுப்பாளர் கஸ்தூரி, பேரூர் பொறுப்பாளர் அண்ணாதுரை மற்றும் ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
நாகை மாவட்டம் கொள்ளிடம் ஒன்றியம் கடையநல்லூரில் விடுதலை சிறுத்தைகள் சார்பில் நடைபெறவுள்ள தேசம் காப்போம் மாநாடு குறித்து விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. நாகை வடக்கு மாவட்ட செயலாளர் ரவிச்சந்திரன் தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் முன்னாள் மாவட்ட செயலாளர் ஸ்டாலின், கொள்ளிடம் ஒன்றிய செயலாளர் காமராஜ், மோகன், சக்திவேல் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
அறிவர் எழுச்சி தமிழர் ஆணைக்கு இணங்க சனாதன பயங்கரவாதத்திற்கு எதிரான திருச்சியிலே ஜனவரி இருபத்தி மூணாம் தேதி நடைபெற இருக்கின்ற மாநாட்டிற்கான பகுதி வாரியான கூட்டங்களை நாகை வடக்கு மாவட்டம் கொள்ளிட ஒன்றியத்தில் பகுதி வாரியான கூட்டங்களை இன்று மூன்று பஞ்சாயத்தை ஒருங்கிணைத்து இந்த கூட்டத்தை இங்கே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த கூட்டத்தில் திருச்சி நடைபெறுகின்ற தேசங்காப்பு மாநாட்டில் பெண்கள், ஆண்கள், இளைஞர்கள், முகாம் நிர்வாகிகள், தோழமை கட்சி நண்பர்கள் அணி அணியாக திரளுவதற்கான அந்த மாநாட்டினுடைய நோக்கங்களை அடித்தட்டு கிராம மக்களுக்கு எடுத்து செல்வதற்கான மாலை நேரங்களில் இந்த கூட்டத்தை இங்கே சிறப்பாக ஒருங்கிணைக்கப்பட்டது.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே,
தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே தாமரைக்குளம் பேரூராட்சிக்குட்பட்ட பதிமூன்று பதினான்காவது வார்டு பகுதியில் இருநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் தனிநபர் ஒருவர் நடைபாதை ஆக்கிரமிப்பு செய்து கொண்டு பொதுமக்களை நடக்க விடாமல் அச்சுறுத்தி வருவதாகவும் அவர் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் அப்பகுதியில் குடிநீர் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் செய்து தரக்கோரி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் பெரியகுளம் கோட்டாட்சியரிடம் ஏற்கனவே புகார் மனு அளிக்கப்பட்டது. ஆனால் அது குறித்து எந்த நடவடிக்கையும் எடுக்காததால் ஆத்திரமடைந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் கோட்டாட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். தேனி கிழக்கு மாவட்ட செயலாளர் ப. நாகரத்தினம் தலைமையில் நடைபெற்ற இந்த போராட்டத்தில் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கோஷங்களை எழுப்பினர்.
தேனி மாவட்டம் பெரியகுளம் ஒன்றியம் தாமரைக்குளம் பேரூராட்சிக்கு உட்பட்ட பதிமூணு பதினாலு ஆகிய வார்டுகளில் நடைபாதை வசதி இல்லை என்றும் குடிநீர் வசதி இல்லை என்றும் கடந்த மாதம் டிசம்பர் பதினேழாம் தேதி கோட்டாட்சியர் அலுவலர்களை அலுவலர்களை சந்தித்து பொதுமக்கள் சார்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாகவும் கோரிக்கை மனு வைத்தோம். ஆனால் இதுவரை ஒரு அதிகாரி கூட பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்காமல் இருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது. கூடுதலாக தாமரைக்குளம் பேரூராட்சிக்கு உட்பட்ட குறிப்பாக தாழ்த்தப்பட்ட மக்கள் வசிக்கிற பகுதிகள் அனைத்திலுமே அடிப்படை வசதிகள் முற்றிலுமாக மறுக்கப்பட்டிருக்கிறது.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
விழுப்புரம் மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் நடைபெறவுள்ள தேசம் காப்போம் மாநாடு சுவர் விளம்பரங்கள் மீது இந்து மக்கள் கட்சித் தலைவர் அர்ஜுன் சம்பத் கொடியேற்றும் நிகழ்ச்சிக்கான சுவரொட்டிகளை ஒட்டியதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதுகுறித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் சார்பில் உளுந்தூர்பேட்டை காவல் நிலையத்தில் நகர செயலாளர் வசந்தன் தலைமையில் புகார் அளிக்கப்பட்டது. அப்போது தொகுதி துணை செயலாளர் லெனின், ஒன்றிய செயலாளர்கள் பாலசிங்கம், வெற்றி முரசு, பூசணி, அரசு, வீரமணி உள்ளிட்ட நிர்வாகிகள் உடனிருந்தனர். இதனைத் தொடர்ந்து உளுந்தூர்பேட்டை சுங்கச்சாவடியில் தனியார் உணவகத்தில் தங்கியிருந்த இந்து மக்கள் கட்சித் தலைவர் அர்ஜுன் சம்பத்தை விடுதலை சிறுத்தையினர் முற்றுகையிட்டனர். இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
விழுப்புரம் மாவட்டம் திருக்கோவிலூர் வட்டம் மணக்குப்பம் ஆதிதிராவிடர் காலனி பகுதியைச் சேர்ந்த சுமார் முன்னூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் அப்பகுதியில் நிலவும் குடிநீர் பிரச்சினையை சரி செய்ய வேண்டும், மயானத்திற்கு இடம், இலவச வீட்டு மனைப்பாட்டா வழங்க கோரி பல ஆண்டுகளாக கோரிக்கை விடுத்து வருகின்றனர். இதுகுறித்து இதுவரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இந்நிலையில் அப்பகுதி மக்களின் கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்ற கோரி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். இந்நிகழ்வில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் திருவெண்ணெய்நல்லூர் ஒன்றிய செயலாளர்கள் இளவரசு, காசிநாதன், ஒன்றிய பொருளாளர் ஆதிக்குப்பன் மற்றும் கிராம பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இதனிடையே கோரிக்கைகளை நிறைவேற்றாவிட்டால் அனைவரும் இஸ்லாமிய மதத்திற்கு மாறிவிடுவோம் என்று அப்பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர்.
நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலேருந்து ஆதிதிராவிட மக்களுக்கு மனப்பாட்டா கேட்டு பல்வேறு போராட்டங்கள் நடத்தி அந்த இடத்த தேர்வு செய்து இது நாள் வரைக்கும் அதை பற்றி எந்த விதமான ரியாக்ஷன் தெரியல. வராங்க, பார்க்குறாங்க, எடுத்து தரேன்னு சொல்லிவிட்டு போயிட்டுறாங்க. இதை வரைக்கும் எந்த விதமான பதிலும் எங்களுக்கு அது கிடைக்காத நாங்கள் அவல நிலையில் இருக்கின்றோம் ஆதிதிராவிட.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் அடுத்த மாம்பாக்கம் பகுதியில் வசித்து வரும் தலித் விவசாயி எல்லப்பன், இவரின் நிலத்திற்கு அருகே ஆதிக்க சாதியினரின் நிலம் இருந்துள்ளது. இதில் எல்லப்பன் நடந்து சென்றதை அடுத்து ஆதிக்க சாதியினரான முருகேசன் மற்றும் அவரது மகன் கஜேந்திரன் ஆகியோர் எல்லப்பனின் சாதி பெயரை சொல்லி கடுமையாக தாக்கியுள்ளார்கள். இதில் மயக்கமடைந்த எல்லப்பன் மீட்கப்பட்டு திருவண்ணாமலை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். இதையடுத்து தாக்குதல் நடத்தியவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யக்கோரி காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. ஆனால் அந்த புகார் நடவடிக்கை ஏதும் எடுக்காத நிலையில் இதுகுறித்து தகவல் அறிந்த கலசப்பாக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஒன்றிய செயலாளர் தமிழரசன் மற்றும் ராஜா தலைமையில் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட விடுதலை சிறுத்தையினர் கடலாடி காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு காவல் ஆய்வாளரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அப்போது அங்கு செய்தி சேகரிக்கச் சென்ற பத்திரிகையாளர்களை தரக்குறைவாக பேசிய காவல் ஆய்வாளர் காவல் நிலையத்தை விட்டு வெளியே செல்லுமாறும் இல்லையெனில் வழக்கு பதிவு செய்யப்படும் என மிரட்டல் விடுத்தார். இதனையடுத்து ஆதிக்க சாதியினரான முருகேசன் மற்றும் அவரது மகன் கஜேந்திரன் மீது வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து உடனடியாக அவர்களை கைது செய்ய வேண்டும் என காவல் ஆய்வாளரிடம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் வலியுறுத்தினர். அப்போது ஏற்பட்ட வாக்குவாதத்தால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.
மாம்பாக்கம் கிராமத்தை சேர்ந்த எல்லப்பன் என்பவர் தன்னுடைய சொந்த நிலத்துக்கு போகும்போது சாதி வெறியர்கள் திட்டமிட்டு அவரை ஆண் உறுப்பில் எட்டி எட்டி வச்சு ஐந்தாம் தேதி கம்ப்ளைண்ட் காவல் கண்காணிப்பாளர் சுரேஷ் சண்முகம் அவர்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்து மூணு நாள் ஆகுது. இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. சாதி வெறியர்களுக்கு துணையாக இருக்கிறாரு. ஸ்டேஷன் முற்றுகை போராட்டத்தை கையில் எடுத்தால் சாதி வெறியர்களுக்கு துணையாக இருக்கிறாரு. உடனடியாக இந்த திருவண்ணாமலை மாவட்ட காவல்துறை இந்த வழக்கு பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே,
தருமபுரி கிழக்கு மாவட்டம் அரூர் நகரில் தேசம் காப்போம் மாநாடு குறித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை நிலை அமைப்புகளின் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. தருமபுரி கிழக்கு மாவட்ட செயலாளர் கி ஜானகிராமன் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் திருச்சியில் நடைபெறவுள்ள தேசம் காப்போம் மாநாட்டிற்கு அதிகமான வாகனங்களில் திரளாக செல்வது, ஒரு லட்சம் துண்டு நோட்டீஸ் பிரசாரம் விநியோகம் செய்வது உள்ளிட்டவைகள் குறித்து ஆலோசிக்கப்பட்டது. இதையடுத்து கே கே நகரில் கொடியேற்றி இனிப்புகள் வழங்கப்பட்டது. இதில் செட்டு அதியமான், ராமச்சந்திரன், மூவேந்தன், கேசவன், சித்தார்த்தன், தீத்து, பாட்ஷா உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை என்ற நோக்கத்தோடு தொடங்கப்பட்ட நமது கட்சியினுடைய தேசம் பாதுகாப்போம் என்கின்ற மாநாடு ஜனவரி இருபத்தி மூணாம் தேதி திருச்சி மாநகரில் இந்த தேசமே வியந்து பார்க்கக்கூடிய அளவிலே இந்த மாநாடு நடைபெறும். அதற்குண்டான முயற்சியை தலைவர் அவர்கள் மிக சிறப்பான முறையில் எடுத்துக்கொண்டிருக்கிறார். அவருக்கு ஒரு உறுதுணையாக தமிழ்நாடு முழுக்க இருக்கிற விடுதலை சிறுத்தைகளுடைய நமது கட்சியுடைய அமைப்பு மற்றும் நிர்வாகிகள் அனைவரும் உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே,
கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோயிலில் வரும் நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வாக்குச்சாவடி முகவர்கள் பயிற்சிக் கூட்டம் நடைபெற்றது. தேர்தல் பணிக்குழு மாநில செயலாளர் குணவழகன் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக கட்சியின் பொதுச் செயலாளர் ரவிக்குமார் கலந்து கொண்டு பேசினார். அப்போது பொதுமக்களிடம் வாக்கு சேகரிக்கும் விதத்தையும் வாக்காளர்களை அணுகும் முறையும் வாக்குச்சாவடியில் நடந்து கொள்வது உள்ளிட்டவைகள் குறித்து எடுத்துரைத்தார். இதில் கடலூர் தெற்கு மாவட்ட செயலாளர் பால அறவாளி, சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் செல்லப்பன், நாடாளுமன்ற தேர்தல் பணிக்குழு ஜவஹர், சட்டமன்ற மாநில விவசாய பாதுகாப்பு இயக்க தலைவர் பசுமை விழவன், தொகுதி செயலாளர் மனுவாளன், துணைச் செயலாளர் சக்திவேல் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே,
நாமக்கல் மாவட்டம் வெண்ணந்தூர் பேரூராட்சியில் மொத்தம் பதினைந்து வார்டுகள் உள்ளது. இதில் ஒரு வார்டு மட்டுமே தனி வார்டாக உள்ளதால் தாழ்த்தப்பட்ட மக்கள் அரசியல் பிரதிநிதித்துவம் பெற முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து மூன்றாவது வார்டு மக்கள் அளித்த மனு மீதும் மாவட்ட ஆட்சியர் உரிய நடவடிக்கை மேற்கொண்டு இறுதி முடிவு எடுக்க வேண்டும் என்று வெண்ணந்தூர் பேரூராட்சி செயல் அலுவலருக்கு அளிக்கப்பட்ட அறிக்கையின் படியும் மூன்றாவது வார்டை தனி வார்டாக மாற்றி தாழ்த்தப்பட்ட மக்கள் தேர்தல் அரசியலில் பங்கேற்க வழிவகை செய்யக்கோரி நாமக்கல் கிழக்கு மாவட்டம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் வெண்ணந்தூர் பேரூராட்சி செயல் அலுவலரிடம் மனு அளிக்கப்பட்டது.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே,
திருச்சி மாவட்டம் சத்திரம் பேருந்து நிலையம் அருகே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலும் அரசு ஊழியர் ஐக்கிய பேரவை ஒருங்கிணைப்பிலும் நிதி அன்பளிப்பு மற்றும் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. மாநில தலைவர் மலைச்சாமி தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் மாநில பொதுச் செயலாளர் பாவாணன், மாநில நிதிச் செயலாளர் புதியவன் ஆகியோர் விளக்க உரையாற்றினார்கள். மேலும் இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினை சேர்ந்த பலர் கலந்து கொண்டனர்.
அரசு ஊழியர் ஐக்கிய பேரவையின் சார்பில் வருகிற ஜனவரி இருபத்தி மூணு அன்று திருச்சியிலே நடைபெறவுள்ள தேசம் காப்போம் மாநாட்டிற்கு நிதி திரட்டுகிற வகையில் மாநிலம் முழுவதும் மாவட்ட பொறுப்பாளர்களும் மாநில பொறுப்பாளர்களும் நிதி திரட்டுகிற பணியினை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நிதியினை தலைவர் எழுச்சி தமிழரிடத்தில் ஒப்படைக்கிற வகையில் இன்றைக்கு அனைத்து மாவட்டங்களிலிருந்தும் பேரவை சார்பிலே நிதி பெறப்பட்டு மாநில மாவட்ட நிர்வாகிகளின் முன்னிலையில் தலைவர் எழுச்சி தமிழரிடத்திலே வழங்க இருக்கிறது.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சேலம் மாவட்டம் வாழப்பாடியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் ப தாமரைச்செல்வன் தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் வரும் இருபத்தி மூன்றாம் தேதி திருச்சியில் நடைபெறவுள்ள தேசம் காப்போம் மாநாட்டில் பெரும் திரளாக கலந்து கொள்வது என முடிவு செய்யப்பட்டது. இந்த கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட செயலாளர் முத்து, மாவட்ட துணை செயலாளர் ரஷ்யா ரவி, மாவட்ட செய்தி தொடர்பாளர் நாராயணன் ஆகியோர் கலந்து கொண்டனர். வாழப்பாடி ஒன்றிய செயலாளர்கள் வேல்முருகன், முல்லைவாணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த கூட்டத்தில் அயோத்தியாபட்டினம் ஒன்றிய செயலாளர் வேசு மணியன், வாழைப்பாடி நகர செயலாளர் ராமமூர்த்தி, மாவட்ட அமைப்பாளர் ராஜதுரை வேலுமணி, அயோத்தியாபட்டினம் பேரூர் செயலர் ரஞ்சித் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் பலர் பங்கேற்றனர்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே,
சேலத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் மீது தொடர்ந்து பொய் வழக்கு தொடரும் ஓமலூர் டிஎஸ்பியை கண்டித்து மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரிடம் புகார் மனு அளிக்கப்பட்டது. மாவட்ட நெறியாளர் ப தாமரைச்செல்வன் தலைமையிலும் வடக்கு மாவட்ட செயலாளர் வசந்த், மாநகர் மாவட்ட பொருளாளர் கஜா மைதீன் ஆகியோர் முன்னிலையிலும் இந்த புகார் மனு அளிக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் மாநில துணைச் செயலாளர் அப்பு புத்தப்பிரியன், ஓமலூர் ஒன்றிய ஒருங்கிணைப்பாளர் மாதையன், காடையாம்பட்டி ஒன்றிய செயலாளர் காந்தி அம்பேத்கர், அயோத்தியாபட்டினம் ஒன்றிய செயலாளர் வேசு மணியன், பேரூர் செயலாளர் ரஞ்சித் மற்றும் குமார், அருண் செல்வா, முருகேசன் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் பலர் பங்கேற்றனர்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே,
விழுப்புரம் மாவட்டத்திலிருந்து பிரிந்து கள்ளக்குறிச்சியை தனி மாவட்டமாக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அறிவித்ததை அடுத்து கள்ளக்குறிச்சி நகர் ஒன்றிய விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. மேலும் தமிழக அரசுக்கு நன்றியும் தெரிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நகர செயலாளர் பச்சையா பிள்ளை, இடிமுரசு, நகர பொருளாளர் சிறுத்தை நாயகம் ஆகியோர் தலைமையில் புரட்சியாளர் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவிக்கப்பட்டது. மேலும் இதில் மாநில துணைச் செயலாளர் கூத்துக்குடி பாலு, மாவட்ட துணைச் செயலாளர் ராமமூர்த்தி, மாவட்ட நிர்வாகிகள் வேல்முருகன், விடுதலை மணி, பிரபு, தன்சேகர், தொகுதி செயலாளர் மதியழகர், ஒன்றிய செயலாளர் அலெக்சாண்டர், நகர துணை செயலாளர் செஞ்சுடர் ஞானமாணிக்கம் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே,
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் பகுதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதேபோன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். நன்றி.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.